இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று மரியாதைக்குரிய சகோதரர் கவினேஷ் அவர்களின் இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதியம் மற்றும் இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரர் கவினேஷ் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது பிறந்த நாள் வாழ்க. கொஞ்சம் நல்லா படிக்கணும், படிப்பு ஏறணும், நல்லா படித்து வேலை இருக்கணும் சாமி. அவங்க குடும்பம், அப்பா என் குடும்பம் அத்தனையும் சுகமாக இருக்கணும். ஆண்டவரே சுகத்திரம்.
இன்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு கவினேஷன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday.